இவ்வளவு பெருந்திரளான மக்கள் அலையலையாக அலையலையாக கூடுகிற காட்சிகளும், எங்களுடைய பொதுச் செயலாளர் மக்கள் மத்தியிலே வைக்கிற செய்திகளும் முதலமைச்சர் அவர்களை ஒரு பேர் அச்சத்திற்கு உட்படுத்தி இருக்கிறது. கொங்கு மண்டலத்திலிருந்து தான் உங்களுடைய தோல்வி ஆரம்பமாகும் அப்படின்னு முதலமைச்சர் சொல்றாரு. கொங்கு மண்டலத்திலிருந்து ஆரம்பமாக வேண்டிய தேவை முதல் என்ன இருக்கு?
இல்ல, எப்போதுமே கோட்டையாக இருக்கக்கூடிய கொங்கு மண்டலம் உங்களுக்கு நாடாளுமன்ற தேர்தல் நேரத்துல கை கொடுக்கலையே. mk stalin அவர்கள் ஒரு கட்சி தலைவராகவும் சரி, ஆட்சியவே பிடிக்க மாட்டார்னு பல ஜாதக கணிப்புகள்லாம் வந்த பிறகும் முதலமைச்சராக முதன்முறையாக ஆட்சி பொறுப்பேற்று 4.5 ஆண்டுகளை கடந்திருக்கார். இந்த பக்கம் அதிமுகவுல தோல்விகளையே சந்திச்சுட்டு இருக்கார் எடப்பாடி அவர்கள்.
கருணாநிதி வந்து mgr தோற்றுறதுதான். புரட்சித் தலைவருடைய வரவுக்கு பிறகு 77, 80, 84, 80 தொடர்ச்சி தோல்வினா அதுதான் தோல்வி. அவர் நினைச்சார் எங்களுடைய பொதுச் செயலாளருடைய ஆட்சி அவ்வளவு எளிதாக நம்ம கவிழ்த்தோட முடியும்னு நினைச்சார். அது நடக்கல. அவர் வந்து பகல் கனவாக போனது. அந்த
பகல் கனவுன்னு சொல்லாதீங்க சார். ஏன்னா உங்களுடைய மூத்த தலைவர்கள்லாம் பகல் கனவு, நிராசை கனவு அப்படின்னு சொல்லிதான் அவர் இன்னைக்கு முதலமைச்சரா உட்கார்ந்துட்டு இருக்காரு.
75 இடங்களில் 10 ஆண்டு ஆட்சிக்கு பிறகு எதிர்கட்சியாக உட்காருகிற போது தமிழ்நாட்டின் வரலாற்றில் இதற்கு முன்னால் எப்பொழுதும் இல்லாத அளவிற்கு 75 இடங்களை பிடித்து எங்கள் கூட்டணி ஒரு பிரம்மாண்ட எதிர்கட்சியாக உட்கார்ந்துமே ஒழிய 2011 கருணாநிதி அவர்கள் எதிர்கட்சியாக கூட உட்கார முடியாமல் போன நிலைக்கு நாங்கள் போகல. இன்னும் ஒருபடி நான் மேலே போய் சொல்லுகிறேன், கருணாநிதி அவர்கள் மறைந்து விட்டார், ஒருவேளை திமுக திருந்தி இருக்குமோ என்று மக்கள் நினைத்ததால் அந்த 130+ தொகுதிகளை கொடுத்து இவர்களுக்கு ஆட்சியை கொடுத்தார்கள். அந்த இருங்க, அது இல்ல இல்ல அதுதான் சொல்றேன், அதைத்தான் நான் சொல்ல, அதைத்தான் நான் இப்பவும் சொல்ல வரேன்.
பல்வேறு காரணங்கள், அன்றைய காலகட்டம், பல்வேறு சூழல்கள், எதிர்த்தரப்பு பண்ண பிரச்சாரங்கள், எவ்வளவு விஷயங்கள் இருக்கு. ஓகே.
இப்ப அது இதையே அப்படியே பொருத்திக்குவீங்களா? இங்க தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலில் 2026 பொறுத்த வரைக்கும் ஸ்டாலின் அவர்களுக்கு இருக்கிற இந்த அச்சம் அவரை இறுதியாக கொண்டு போய் மீண்டும் எதிர்கட்சியாக கூட உட்கார முடியாத நிலையிலே நிறுத்தப் போகிறது. இதுதான் நடக்க இருக்கு.
டிகிரி முடித்து வேலை தேடுபவரா? உங்கள் ஊரின் செய்தி சேனல் உரிமையாளராகி சமூக வலைதளங்களில் மாதம் 1 லட்சம் வரை சம்பாதிக்க தங்கமான தொழில் வாய்ப்பு. ரூபாய் 3 லட்சம் மதிப்பிலான தொழில்நுட்ப உபகரணங்களுக்கு மட்டும் முதலீடு செய்து தமிழின் முதல் செய்தி சந்தையான கிங் 24x7 multiform டிவியில் சேனல் பார்ட்னராக இணைந்திடுங்கள்.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு. ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
நேயர்களுக்கு வணக்கம். நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக அதிமுகவின் செய்தி தொடர்பாளரும் நமது அம்மா நாளிதழின் ஆசிரியருமான kalyanasundharam சார் இணைந்திருக்கிறார். பேசலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன் மேடம்.
நெடுநாட்கள் ஆயிடுச்சு. ஓகே, தொடர்ந்து நேற்று முதலமைச்சர் பேசுகையில ஒரு விஷயத்த வந்து சொல்லியிருக்காரு. சுற்றுப்பயணம் போயிட்டு இருக்கீங்க, எங்க தலைவர் தான் சுற்றுப்பயணம் போயிட்டு இருக்காரு, சுற்றுப்பயணத்துக்கு மக்கள் வெள்ளம் அப்படின்னு உங்களுடைய தொடர் பேட்டிகளை எல்லாம் பார்க்க முடியுது. மக்கள் மன்றத்திலையும் பார்த்தோம். நேற்றைக்கு முதலமைச்சர் mk stalin பேசும்போது கொங்கு மண்டலத்துல இருந்து தான் எடப்பாடியின் முதல் தோல்வி ஆரம்பமாக இருக்கிறது அப்படின்னு பேசியிருக்காரு. உங்களுடைய பார்வை என்ன?
அதான், அது முதலமைச்சருக்கு இந்த பதட்டம் தொற்றி கொண்டிருக்கிறது என்பதைத்தான் நாங்கள் பார்க்க முடியுது. இந்த இவ்வளவு பெருந்திரளான மக்கள் அலையலையாக அலையலையாக கூடுகிற காட்சிகளும், எங்களுடைய பொதுச் செயலாளர் மக்கள் மத்தியிலே வைக்கிற செய்திகளும் முதலமைச்சர் அவர்களை ஒரு பேர் அச்சத்திற்கு உட்படுத்தி இருக்கிறது. அவருக்கு அநேகமாக 2026 ரிசல்ட் தெரிஞ்சிருச்சு. கட்டாயமாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமைக்கும் என்பதை அவர் உணர்ந்து கொண்ட காரணத்தால் எப்படியாவது தப்பிச்சுக்கலான்னு பார்க்கிறார்.
தெரிஞ்சதுனாலதான் அக்யூரேட்டா சொல்றேன்.
அவர் பேசுறதுல எந்த விதமான தர்க்கமும் இல்லை. கொங்கு மண்டலத்திலிருந்து தான் உங்களுடைய தோல்வி ஆரம்பமாகும் அப்படின்னு முதலமைச்சர் சொல்றாரு. கொங்கு மண்டலத்திலிருந்து ஆரம்பமாக வேண்டிய தேவை முதல் என்ன இருக்கு? முதல்ல எங்களுக்கு தோல்வி எதுக்கு வரப்போகுது? கொங்கு மண்டலம் என்பது தமிழ்நாட்டில் எல்லா மண்டலங்களும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு வலுவானவை. கொங்கு மண்டலம் என்பது எப்பொழுதுமே கோட்டையாக இருக்கக்கூடியது. நான் முதலமைச்சரிடம் சாதாரணமாக கேட்க விரும்புவது என்னன்னா, நீங்க கொங்கு மண்டலத்தில் ஏதாவது புதிய தலைவர்களை உருவாக்கிட்டீங்களா இந்த 5 வருஷத்துல?
இல்ல, எப்போதுமே கோட்டையாக இருக்கக்கூடிய கொங்கு மண்டலம் உங்களுக்கு நாடாளுமன்ற தேர்தல் நேரத்துல கை கொடுக்கலையே.
இல்ல, 2019 நாடாளுமன்ற தேர்தலும் எங்களுக்கு அப்படியான முடிவுகளை கொங்கு மண்டலம் கொடுத்ததுண்டு. ஆனால் 2021 கொங்கு மண்டலம் முழுமையாக எங்களுக்கு வெற்றியை கொடுத்தது.
சட்டமன்ற தேர்தல்ல உங்களுக்கு கை கொடுக்கும்னு சொல்றீங்க.
சட்டமன்ற தேர்தலை பொறுத்த வரைக்கும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி அமைக்க வேண்டும் என்பதிலே தமிழ்நாட்டில் எல்லா மண்டலங்களைப் போல கொங்கு மண்டலம் என்றைக்குமே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் பக்கம் ஆதரவாகத்தான் இருக்கும், இருந்திருக்கிறது கடந்த கால வரலாற்றில். நான் முதலமைச்சர் கேட்கிறேன்னா என்ன மாறி இருக்குதுன்னு முதலமைச்சர் சொல்லணும்ல. குறைஞ்சபட்சம் என்ன மாறி இருக்கு? யாராவது புதிய தலைவர்களை உருவாக்கிட்டாரா? அங்க மக்கள் தலைவர்கள் யாராவது உருவாகி வந்துட்டாங்களா கொங்கு மண்டலத்தின் திமுகல? இல்ல ஏதாவது பயங்கரமான நலத்திட்டங்களை எல்லாம் கோயம்புத்தூருக்கு கொங்கு மண்டலத்துக்கு கொண்டு வந்து சேர்த்திட்டாரா?
இல்ல, தலைமை உருவாயிருக்கிறதா, தலைவர்கள் உருவாயிருக்காங்களா அப்படின்னு கேக்குறீங்க.
என்ன பண்ணாரு?
kalaignar அவருடைய மறைவுக்கு பின்னும் சரி, மறைந்த முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா அம்மா அவர்களுடைய மறைவிற்கும் பின்னும் சரி, இங்கே வந்து இந்த சைடு mk stalin அவர்கள் ஒரு கட்சி தலைவராகவும் சரி, ஆட்சியவே பிடிக்க மாட்டார்னு பல ஜாதக கணிப்புகள்லாம் வந்த பிறகும் முதலமைச்சராக முதன்முறையாக ஆட்சி பொறுப்பேற்று 4.5 ஆண்டுகளை கடந்திருக்கார். அது எந்த கட்சியா இருந்தாலும் சரி. இந்த பக்கம் அதிமுகவுல தோல்விகளையே சந்திச்சுட்டு இருக்கார் எடப்பாடி அவர்களுடைய தலைமை வந்த பிறகு அப்படிங்கும்போது, அவருடைய தலைமையில அதிமுக தொண்டர்களும் சரி நிர்வாகிகளும் சரி முழுமையாக ஈடுபாட்டோட வேலை செய்யலையோ அப்படிங்கிற ஒரு அங்கேயே ஒரு கேள்வி வருதுல்ல. அப்ப அங்க தலைவர் முகமே ஒரு மைனஸா இருக்கும்.
இல்ல, அப்படி வந்து ஒரு தொடர் பிரச்சாரத்தை வைக்கிறாங்க. இப்ப தொடர் தோல்விகள் என்று சொன்னால் எப்படி இருக்கணும் அப்படின்னு சொன்னா, கருணாநிதி வந்து mgr தோற்றுறதுதான். புரட்சி தலைவருடைய வரவுக்கு பிறகு 77, 80, 84, 80 தொடர்ச்சி தோல்வினா அதுதான் தோல்வி.
Anna Dravida Munnetra Kazhagam அம்மா அவர்களின் மறைவுக்கு பிறகு நாங்கள் ஆட்சி அமைக்கிறோம். இதே ஸ்டாலின் தான் சொன்னார், ஒரு மாசத்துக்கு கூட ஆட்சி நிற்காது நான் சொன்னார்.
ஆமா, சொன்னார். ம்.
என்ன ஆளுமை உள்ள தலைவர் பார்த்தீங்களா?
ம்.
அப்போ அதற்கான வேலைகளையும் செய்தார். சட்டையெல்லாம் பல விஷயங்களை அவர் சொன்னார்.
அதற்கு பிறகு பல விஷயங்களை சொல்லியிருக்காருல்ல. அந்த 4.5 வருஷம் ஆட்சியை முடிக்கிறதுக்கு பாஜகவுக்கு அடிமையாகவே ஆகிட்டார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள்.
இல்ல, அவர் சொன்ன முதல் விஷயத்தை நான் சொல்றேன். முதல் விஷயமே அவர் சொன்னது வந்து எந்த அளவுக்கு அவர் ஒரு தரமான தலைவர் என்பதை காட்டியது.
ம்.
ஒரு மாதம் கூட தொடராதுன்னார். அவர் நினைச்சார் எங்களுடைய பொதுச் செயலாளருடைய ஆட்சி அவ்வளவு எளிதாக நம்ம கவிழ்த்தோட முடியும்னு நினைச்சார்.
ம்.
அது நடக்கல. அவர் அது பகல் கனவாக போனது. பிறகு ஒரு இடைத்தேர்தல் தமிழ்நாடு முழுவதும் வந்தது. அந்த
பகல் கனவுன்னு சொல்லாதீங்க சார். ஏன்னா உங்களுடைய மூத்த தலைவர்கள்லாம் பகல் கனவு, நிராசை கனவு அப்படின்னு சொல்லிதான் அவர் இன்னைக்கு முதலமைச்சரா உட்கார்ந்துட்டு இருக்காரு. மீண்டும் அதே சொல்லி அவர் மீண்டும் மீண்டும்
இல்ல, அவர் நான் சொல்லுவது என்னுடைய கற்பனையோ நான் என்னுடைய விருப்பமோ இல்லை, வரலாற்றில் நடந்ததை சொல்லுகிறேன்.
ம். ம். ம்.
ஸ்டாலின் அது சொன்னது உண்மைதானே சொன்னார்.
சொன்னாரு.
அதற்காக என்னென்னமோ குறுக்கு வழிகளை எல்லாம் செய்து பார்த்தார், முடியவில்லை, தோற்று போனார்.
ம். ம். ம்.
பச்சையாக அந்த விஷயத்தில் தோற்று போனார்.
ம்.
பகல் கனவு தான் கண்டார். பிறகு இடைத்தேர்தல் வந்தது.
ம்.
இடைத்தேர்தலிலே நாங்கள் வெற்றி பெற்று விடுவோம், ஆட்சி கவிழ்ந்து விடும் என்றும் இதே போல கதைத்துக் கொண்டே இருந்தார். மீண்டும் தோல்வி.
ம்.
மறுபடியும் சொன்னார், நாங்கள் பாருங்கள் 10 ஆண்டுகள் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி செய்து விட்டது, ஒரு மிகப்பெரிய ஆன்டி இன்கம்பன்சி உருவாயிடுச்சு, எனவே 200க்கும் மேற்பட்ட இடங்களை நாங்கள் வெற்றி பெறப் போகிறோம், இதோ பிரசாந்த் கிஷோரை கூட்டி வந்து விட்டோம், அவர் எங்களுக்கு வெற்றி கனியை பறித்து கொடுத்து விடுவார் என்றுதான் இந்த கும்பல் ஊர் ஊராக சுற்றியது.
ம்.
ஆனால் 75 இடங்களில் 10 ஆண்டு ஆட்சிக்கு பிறகு எதிர்கட்சியாக உட்கார்கிற போது தமிழ்நாட்டின் வரலாற்றில் இதற்கு முன்னால் எப்பொழுதும் இல்லாத அளவிற்கு 75 இடங்களை பிடித்து எங்கள் கூட்டணி ஒரு பிரம்மாண்ட எதிர்கட்சியாக உட்கார்ந்துமே ஒழிய 2011 கருணாநிதி அவர்கள் எதிர்கட்சியாக கூட உட்கார முடியாம போன நிலைக்கு நாங்க போகல.
ம்.
புரியுதுங்களா?
ஆட்சி அமைக்க முடியல. இப்ப நீங்க தலைவர்களை பத்தி பேசும்போது புரியுது, புரியுது நீங்க சொல்றது.
இல்ல, நான் உங்களுக்கு சொல்றது புரியுது இல்லை? இப்ப என்னன்னா, ஒரு 10 ஆண்டு ஆன்டி இன்கம்பன்சி இருக்கிற ஒரு கட்சி இப்ப வெறும் 5 வருஷம் ஆட்சி பண்ணார் கருணாநிதி, 2006ல இருந்து 11 வரைக்கும் 5 வருஷம் அவர் ஆட்சி பண்ண லட்சணத்துல அடுத்த தேர்தலில் அவரால் எதிர்கட்சியாக கூட உட்கார முடியல.
ம். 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 ம்.
புரியுதுங்களா? அவ்வளவு பெரிய அடி கொடுத்தாங்க மக்கள். அதை அந்த இருங்க, அது இல்ல இல்ல அதுதான் சொல்றேன், அதைத்தான் நான் சொல்ல, அதைத்தான் நான் இப்பவும் சொல்ல வரேன்.
பல்வேறு காரணங்கள், அன்றைய காலகட்டம், பல்வேறு சூழல்கள், எதிர்த்தரப்பு பண்ண பிரச்சாரங்கள், எவ்வளவு விஷயங்கள் இருக்கு. ம். ஓகே.
இப்ப என்ன அது இதையே அப்படி பொருத்திக்குவீங்களா இங்க?
ம்.
அப்போ ஒரு வெற்றி தோல்வியை நிர்ணயிக்கிறதுக்கு பல்வேறு காரணங்கள் இருக்குது, பல்வேறு காரணிகள் இருக்கிறது.
ம். ம்.
பல பேரை கூட்டிட்டு வந்து அவங்களுக்கு ஆயிரக்கணக்கான கோடிகளை அள்ளி கொடுத்து அதே எந்த பார்ப்பனியத்தை எதிர்த்தார்களோ அந்த பார்ப்பனியத்தோடயே இங்க வந்து தேர்தலை சந்தித்து பொய்யான வாக்குறுதிகளை அள்ளி கொடுத்து, இன்னும் ஒருபடி நான் மேலே போய் சொல்லுகிறேன், கருணாநிதி அவர்கள் மறைந்து விட்டார், ஒருவேளை திமுக திருந்தி இருக்குமோ என்று மக்கள் நினைத்ததால் அந்த 130+ தொகுதிகளை கொடுத்து இவர்களுக்கு ஆட்சியை கொடுத்தார்கள்.
ம். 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 ம்.
எனவே நாங்கள் வலுவான எதிர்கட்சியாகத்தான் அமர்ந்திருந்தோம்.
ம்.
இன்றைக்கும் அதைத்தான் நாங்கள் சொல்லுகிறோம். தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலில் 2026 பொறுத்த வரைக்கும் ஸ்டாலின் அவர்களுக்கு இருக்கிற இந்த அச்சம் அவரை இறுதியாக கொண்டு போய் மீண்டும் எதிர்கட்சியாக கூட உட்கார முடியாத நிலையிலே நிறுத்தப் போகிறது.
ம்.
இதுதான் நடக்க இருக்கிறது.
ம்.
எனவே அதை அந்த பயத்தில் தான் இதை பிதற்றிக் கொண்டிருக்கிறார் என்றுதான் நான் கருதுகிறேன். அவர் பேசுனது என்ன தர்க்கம் இருக்கு?
இல்ல, என்ன திமுகவிற்கு எதிராக என்னென்ன விஷயங்கள் இருக்கு, அவர் மீண்டும் எதிர்க்கட்சி தலைவரா போறதுக்கு என்னென்ன விஷயங்கள் இருக்கு நீங்க கேட்டீங்க இல்லையா? சாதனைகளை சொல்லி உங்களுடைய அந்த மக்கள் மன்றம் பேட்டியை வந்து எல்லாருமே பார்த்தோம், ரொம்ப ஈர்க்கக்கூடியதா இருந்துச்சு. தந்தி டிவில கடந்து நடந்து மறுபடியும் பேச போறதை பத்தி சாதனைகளை சொல்லி கேளுங்க அப்படின்னு சொல்றீங்க இல்லையா? நீங்க வந்து என்ன எதிர்ப்புகளை பதிவு பண்ண போறீங்க?
ஏராளமான செய்திகளை மீண்டும் மீண்டும் சொல்றோம். ஒண்ணு வந்து முதல்ல இந்த அரசினுடைய இவங்களுடைய ஆட்சி காலத்திலே தான் இந்த 4.5 ஆண்டுகள்ல இந்தியா விடுதலை அடைந்து 1952 முதல் தேர்தல் நடந்து ஆட்சி வந்ததிலிருந்து 2021 ஸ்டாலின் முதலமைச்சராகிற வரைக்கும் எவ்வளவு கடன் தமிழ்நாடு வாங்கியிருந்ததோ அந்த பதில் நீங்க சொல்லலாம்.
எல்லாத்துக்கும் பதில் அவங்க வச்சிருக்காங்க.
அதுக்கான என்ன அவங்க சொல்றதுல பொய் எதுங்கிறதையும் நாங்க சுட்டி காட்டுறோம். அந்த 21 வரைக்கும் எவ்வளவு தமிழ்நாடு கடன் வாங்கியிருந்ததோ அதை விட அதிக கடனை இந்த 4.5 ஆண்டுகளில் இவர்கள் வாங்கியிருக்கிறார்கள். சரிதானுங்களா? 10 லட்சம் கோடியை நோக்கி போய் கொண்டிருக்கிறது தமிழ்நாட்டினுடைய கடன் அளவு. அப்ப இது நாடு திவாலாகிற நிலையில இருக்கிறது என்கிற குற்றச்சாட்டை வைக்கிறோம். சட்டம் ஒழுங்கினுடைய லட்சணம் எப்படி இருக்கிறது என்கிற கேள்வியை நாங்கள் மக்கள் மன்றத்தில் வைக்கிறோம். கொங்கு மண்டலத்திலே நின்று கொண்டுதானே ஸ்டாலின் பேசுகிறார், இங்கே நாங்கள் திமுக வென்று விடுவோம் என்று. அந்த கொங்கு மண்டலத்தில் தொடர் கொலைகள் நடந்து கொண்டிருக்கிறது. மாதந்தோறும் வீட்டிலே தனியாக இருக்கிற முதியவர்கள் வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஏராளமான பேர், ஏராளமான கொலைகள் நடந்தாச்சு. இதுவரைக்கும் யாரையாவது கைது பண்ணிருக்கீங்களா? கோர்ட்டுக்குள்ள வெட்டி கொலை பண்ணா நடந்து கொண்டுதான் இருக்கிறது. கள்ளச்சாராய மரணங்கள் 100க்கும் மேற்பட்ட பேர் மரணித்து போயிருக்கிறார்கள். தமிழ்நாடு முழுவதும் கஞ்சா, போதை, இந்த சிந்தட்டிக் ட்ரக்ஸ் இதனுடைய புழக்கம் இவர்கள் விரும்பியே அதை அனுமதித்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்ப ஒரு பக்கம் நாட்டை கடனுக்குள்ள தள்ளுறீங்க, இன்னொரு பக்கம் முழுக்க சட்டம் ஒழுங்கை சீரழித்து வைக்கிறீங்க. மக்கள் நலத்திட்டங்கள் என்று கொடுத்து கொண்டிருந்த அத்தனையும் நிறுத்திட்டீங்க. மக்களுக்கான நலத்திட்டங்கள் இன்றைக்கு இல்ல. கடனை வாங்கி அதிலிருந்து பணத்தை எடுத்து பணமா கொடுப்பதன் மூலமா இதுதான் எங்கள் சாதனை என்று நீங்கள் சொல்லிக் கொண்டிருந்தால் நாட்டிலே உடைய தொழில் வளர்ச்சி பாதிக்கப்பட்டிருக்கிறது. 1000 MSME தொழிற்சாலைகள் மூடப்பட்டிருக்குது இந்த 4.5 ஆண்டுகள்ல.
4 தினங்களுக்கு முன்பாக கொடுத்திருக்கு. தமிழ்நாட்டின் வளர்ச்சி விகிதம் 11.19% அதிகரித்திருக்கிறது.
எங்க எப்ப இருந்து எப்ப அதிகரிச்சிருக்கு?
14 ஆண்டுகளுக்கு பிறகு.
14 ஆண்டுகளுக்கு பிறகு இரட்டை இலக்கத்தை தொடுகிறது என்று சொல்லுகிறார்கள். சரிதானுங்களா? ஒரு நாட்டினுடைய ஜிடிபி, ஒரு மாநிலத்தினுடைய ஜிடிபி உயர்கிற போது இப்படி குதிக்காது. சரிதானுங்களா? ஒரு மாநிலத்தின் ஜிடிபி உயரும்னா அதுக்கான இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் தயார் செய்யப்பட வேண்டும். நீங்க தயார் செய்யற இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்ல ஒரு தொழிற்சாலைகள் அமைக்கப்பட்டு அந்த தொழிற்சாலைகள் இங்கே உற்பத்தியை பெருக்கி அதனுடைய விளைவுகள் தான் தெரிய வரும். இப்ப இதற்கான தொழிற்சாலைகளை வைத்தது யாருங்கிற கேள்விதான் எங்களுடைய கேள்வி. இந்த இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை உருவாக்குனது யார்? இதுக்கு ஒரு வெள்ளை அறிக்கை கொடுங்கன்னு நாங்க கேட்கிறோம் ஸ்டாலின். நீங்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு
அதிமுக ஆட்சியில எத்தனை வெள்ளை அறிக்கை கொடுத்தாங்க? நீங்க கேட்ட அன்னைக்கே மறுநாளே கேட்டுட்டார்.
அன்னைக்கு கேட்டது யாரு?
mk stalin அவர்கள்.
கேட்டவர் இன்னைக்கு கொடுக்க வேண்டாமா?
எப்படி சார் மாத்தி மாத்தி பால மாத்தி
கேட்டவர் நேர்மையானவராக இருந்தால், அவர் தான் இன்னைக்கு கேட்டார். கேட்டவர் நேர்மையானவராக இருந்தால் உண்மையிலேயே அவர் பணி செய்து அவர் ஆட்சி காலத்திலே கம்பெனி வந்திருக்குது, தொழில் வளர்ச்சி வந்திருக்குதுன்னா வெள்ளை அறிக்கை கொடுப்பதில் ஸ்டாலின் என்ன தயக்கம்?
ராகுல் காந்தி அவர்கள்ட்ட கேட்கிற மாதிரி இருக்கு.
என்ன தயக்கம்? இப்ப நீங்க கேட்கிற கேள்வி முதல்ல ஒரு நியாயம் இல்லாத கேள்வி. நீங்க அன்னைக்குன்னு என்கிற பேச்சு வந்துச்சுன்னா அதை அப்படியே பின்னாடி கொண்டு போயிட்டே இருக்கலாம். கருணாநிதி பண்ணாரா, அவங்க இதெல்லாம் பேச்சு. இன்றைக்கு நடப்பது தவறா இல்லையான்னு நாங்க கேட்கிறோம். இந்த நீங்க வெள்ளை அறிக்கை இன்றைக்கு நாங்கள் கொடுன்னு கேட்கும்போது நீங்கள் கேட்டதைத்தானே கேட்கிறோம்.
நீங்க தான் வெள்ளை அறிக்கை கொடுக்க வேண்டும் என்பதை உறுதியாக கேட்டவராயிற்றே, கொடுக்கலாமே. அப்ப தொழில் வளர்ச்சி முடங்கி போயிருக்கிறது.
ம்.
நாம் ஒவ்வொன்றா சொன்னோம்னா தெளிவா புரிய வைக்க முடியுங்க மக்களுக்கு இதையே.
ம்.
அதாவது இவங்களுடைய ஆட்சி காலத்துல
இல்ல, தொழில் வளர்ச்சியை பத்தி நம்ம விரிவா ஒரு பேட்டியாவே போகலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா நம்ம புள்ளி விவரத்தோட பேசினாதான் வந்து ஆ.
இல்ல, நீங்க கேட்கிற கேள்வி நான் பதில் சொல்றேன். என்ன இவங்க மேல குற்றச்சாட்டுனா இத்தனையும் குற்றச்சாட்டு.
ம். ம்.
1000 MSME தொழிற்சாலைகள் மூடப்பட்டிருக்கிறது. நான் ஏதோ போற போக்குல கதை சொல்ல, சட்டமன்றத்துல பேசியிருக்கிறோம், சட்டமன்றத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட்டது.
ம். ம்.
எப்படி சிறு குறு தொழில்கள் 1000 தொழிற்சாலைகள் மூடப்படும்?
அதற்கு மத்திய அரசு எந்த வகையிலும் காரணம் இல்லையா? ஜிஎஸ்டி, டாக்ஸ் எந்த வகையிலும் காரணம் இல்லையா?
எந்த வகையில் காரணம்னு சொல்லுங்க. எந்த வகையில் காரணம்னு சொல்லுங்க, அதை சொல்லணும் நீங்க.
ம். உங்களுக்கே தெரியும்ல சார், அப்புறம் என்ன கேக்குறது?
இது அதாவது உங்க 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 மனதுக்குள்ள இருக்கிற சிக்கலை நான்
சிறு குறு தொழில்களுடைய முடக்கத்துக்கு காரணம் என்ன? ஜிஎஸ்டி, டாக்ஸ் இதெல்லாம் தானே காரணம்.
உங்க மனதுக்குள்ள இருக்கிற சிக்கலே என்ன அப்படின்னா, ஒரு பிரச்சனைன்னு வந்துச்சுன்னா அது மத்திய அரசு தான் காரணமா இருக்கும்.
ம்.
நீங்க ஒரு முன்முடிவுக்கு வந்துட்டு தான் நீங்க பேட்டிக்கே வர்றீங்க.
இல்ல, கேள்வி கேக்குறேன் உங்ககிட்ட, மத்திய அரசு காரணம் இல்லையான்னு கேக்குறேன்.
பிரச்சனையே அதுதான். இல்ல இல்ல, உங்களை மட்டும் நான் சொல்ல, நான் திமுக காரர்களே சொல்றேன். நான் என்னன்னா, மத்திய அரசு காரணம்னு சொல்லுகிறவர்கள் என்ன காரணம்னு சொல்லணும்.
ம். ம்.
இப்ப ஜிஎஸ்டி தான் காரணம் என்று சொன்னால் ஜிஎஸ்டியில மாநில அரசினுடைய வருமானம் என்ன அளவு?
ம். ம்.
ஜிஎஸ்டி கவுன்சிலுக்குள்ள போகும்போது இதை பற்றி பேசியிருக்கீங்களா? ஜிஎஸ்டி கவுன்சில் மாநில அரசு தான் இருக்கு, பேசியிருக்கீங்களா?
ம்.
அப்ப ஜிஎஸ்டி என்பது இன்றைக்கு, இதுக்கு முன்னாடி சர்வீஸ் டாக்ஸ் இருந்துச்சு.
ம்.
டாக்ஸ் இல்லாம என்னைக்காவது கவர்மெண்ட் நடந்திருக்கா?
ம்.
அந்த டாக்ஸ்ல மாற்றம் கொண்டு வரப்பட்டு ஜிஎஸ்டி வந்திருக்கு.
கோயம்புத்தூர்ல ஒரு நிகழ்ச்சி நடந்துச்சு சார். நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் கலந்துகிட்டாங்க.
ம்
உங்களுக்கு இல்ல, எல்லாருக்குமே தமிழ்நாட்டுல அது ஞாபகம் இருக்கும்.
ம் ம் ம்
ஏன்னா அன்னபூர்ணாவுடைய ஓனர் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது தெரியும்.
ம்
எவ்வளவு கேள்விகள் அவர் முன் வச்சிருந்தார். அவர் மட்டும் இல்ல, தொழில் செய்யக்கூடிய முதலாளிகள் எல்லாருமே அவ்வளவு கேள்விகளை முன் வச்சிருந்தாங்க. அப்போ அவங்களுக்கு புரிதல் இல்லாமலா இருக்கு.
மேடம், இது ஒரு ஐயோ, அவங்க எல்லாத்துக்கும் புரிதல் இருக்கு.
ம்.
என்ன பிரச்சனை அப்படின்னா, ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒரு தொழில் செய்யறவங்க ஜிஎஸ்டியில தங்களுக்கான மாற்றங்களை கொடுங்கன்னு கேட்கறாங்க.
ம். ம். ம்.
எங்களுக்கு இப்ப 18% ஜிஎஸ்டி இருக்கிறவங்க 15 ஆக்குங்கன்னு கேட்கறாங்க.
ம்.
15 இருக்கிறவங்க எங்களுக்கு 5 ஸ்லாட்ல கொண்டு வாங்கன்னு இது கோரிக்கை எல்லா பக்கமும் இருந்துட்டு இருக்கு.
ம்.
இப்ப 18% ஜிஎஸ்டி சென்ட்ரல் கவர்மெண்ட் வாங்குறான்னு வைங்களேன், இந்த 18% ஜிஎஸ்டி இதுக்கு வாங்குறோம் அப்படிங்கிறதுல மாநில அரசும் சேர்ந்துதான் அந்த முடிவை செய்யுது.
ம்.
அதுதான் ஜிஎஸ்டி கவுன்சில். முதல் அது அரசு செய்யற வேலை இல்லை.
ம்.
திருமதி நிர்மலா சீதாராமன் அவர்கள் நினைச்சா அப்படி அவங்க எழுதிட்டு வர்ற வேலை இல்லை.
ம்.
முதல்ல ஜிஎஸ்டி கவுன்சில் என்னன்னு புரிஞ்சுக்கணும். அதுல யார் இருக்கா?
ஜிஎஸ்டி கவுன்சில்ல மாநில பிரதிநிதியும் இருப்பாங்க.
மாநிலத்தினுடைய நிதியமைச்சர் இருக்காரா இல்லையா?
ம்.
இவங்க அங்கதான் சொல்லணும். இன்னொன்னு, அப்படி வாங்குற டாக்ஸ்ல ஒரு பகுதி மாநில அரசுக்கு வந்துட்டு இருக்குது இல்லைங்களா?
ம்.
அது மாநில அரசும் சேர்ந்து வாங்குற டாக்ஸ் தான். ஜிஎஸ்டின்னு சொல்லிட்டு மத்திய அரசுன்னு போறதே வந்து ஒரு தவறான பார்வை.
ம்.
அது புரிதல். அது முதல்ல எல்லா காலத்திலும் தொழில்களுக்கு டாக்ஸ் உண்டு. உண்மையில் இன்றைக்கு இந்த சிறு குறு தொழில்கள் மூடப்பட்டதனுடைய மிகப்பெரிய காரணம் என்னன்னா, மின்சார கட்டணம் 3 முறை உயர்த்தப்பட்டதுதான் ஸ்டாலின் ஆட்சி காலத்துல.
ம்.
நாங்க வந்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி காலத்துல செய்த சாதனைனா 100 யூனிட் இலவச மின்சாரம் கொடுத்தோம்னு சொல்லுவோம். இவங்க ஆட்சிக்கு வந்து ஒரு மாத காலத்திலேயே முதல் சட்டமன்ற கூட்டத்தொடர் நடக்கும் போதே அன்றைக்கு செந்தில் பாலாஜி எந்திரிச்சு பேசினாரு.
ம்.
ஆட்டோ லூம் இன்றைக்கு இந்த லூம் வச்சிருக்காங்க இல்லைங்களா, பவர் லூம் ஆட்டோ லூம் எல்லாம் வச்சு நடத்துறாங்க இல்லைங்களா?
ம். ம். ம்.
இந்த நெசவு தொழிலை செய்து கொண்டிருக்கிற அந்த நெசவாளர்களினுடைய வாழ்வை சீரழிக்கிற வகையிலே தான் அவர் சொன்னார், ஆட்டோ லூம் வச்சிருக்கிறவங்களுக்கு இலவச மின்சாரத்தை ரத்து பண்ணணும்னு. அதுக்கு நீங்க எங்க பொதுச் செயலாளர் சட்டமன்றத்தில் பேசிய பேச்சு இன்றைக்கும் இருக்கிறது.
ம்.
அதை ரத்து செய்யக்கூடாது, அவர்களுக்கு அந்த இலவச மின்சாரம் தொடர வேண்டும் என்று அவர் செய்தார்.
ம்.
அதனுடைய விளைவாகத்தான் இவர்கள் இன்றைக்கு வரைக்கும் அதை விட்டு வச்சிருக்காங்க. முதல்ல 3 மடங்கு நீங்க மின்சார கட்டணத்தை ஏற்றிருக்கிறீங்க. எம்எஸ்எம்இ செய்யறவையெல்லாம் பெரிய கார்பரேட் கிடையாது, முதல் தலைமுறை தொழிலதிபர்களாக வருகிறவர்கள்.
அவர்களுக்கு இந்த அளவுக்கு மின்சார கட்டணத்தை உயர்த்தி சொத்து வரி உயர்த்தினா வாடகை ஏறுது. ஒரு கம்பெனி நடத்திட்டு இருக்கிறேன், கம்பெனியினுடைய வாடகை 3 மடங்கு ஏற்றி வச்சுன்னா எவன் கம்பெனி நடத்த முடியும்?
ம்.
செய்யறதெல்லாம் நீ செஞ்சுட்டு அப்புறம் மத்திய அரசு எப்படியும் காரணம்னு எங்களுக்கு சொல்லுன்னு கேட்கிறோம். புரியுதுங்களா? அப்ப இதெல்லாம் தான் திமுகவை நாங்கள் எதிர்ப்பதற்கு காரணம்.
ம்.
தொடர்ச்சியாக இவர்கள் இந்த மக்களை வந்து உறிஞ்சி குடிக்கிற ஒரு கூட்டமாக இருக்கிறது.
ம்.
லஞ்ச ஊழல் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை.
ம்.
டாஸ்மாகை மாதிரி இன்றைக்கு ஊழல் வந்து இந்தியாவிலே வேற எங்கும் நடக்கல.
ம்.
அந்த அளவுக்கு தமிழ்நாட்டில் இன்றைக்கு மிகப்பெரிய ஒரு ஊழலை அவர்கள் செய்து முடித்திருக்கிறார்கள்.
ம்.
இதே திமுகவை சேர்ந்த ஜெகத் ரட்சகன் அவர்கள் வீட்டிலிருந்து தான் பணத்தை அள்ளி அள்ளி எடுத்தாங்க. 1000 கோடி ரூபாய் ஃபைன் போட்டாங்க.
ம்.
யாரும் வாய் திறந்து பேசல அதை பத்தி. அப்ப ஒரு அமைச்சர் பெண்களை பற்றி இவ்வளவு இழிவாக பேசி அமைச்சர் பதவியை இழந்து போய் உட்கார்ந்து கொண்டிருக்கிறார்.
ம்.
அரசினுடைய திட்டங்களை ஓசி ஓசி என நக்கல் பேசிக் கொண்டிருக்கிறார்.
ம்.
10 வயசு குழந்தை பள்ளிக்கூடம் போயிட்டு ஒரு குழந்தைய அப்படி ஒரு பாலியல் வன்புணர்வுக்கு உட்படுத்துறான்.
இல்ல, பெண்களுக்கு எதிரான சம்பவங்கள், குற்ற சம்பவங்கள் எல்லாம் நடந்துட்டு தான் இருக்கு.
அதை எல்லாம் இருக்குது. ஆமா, அப்ப இதை வந்து இதுதான் உங்க அரசு வந்து தோற்று போனதுங்கிறோம்.
இல்ல, பதில் கேள்விகளா தான் வருது. தீர்வை நோக்கி போகணுங்கிறது தான் தமிழகத்துல இருக்கக்கூடிய பெண்களுடைய கோரிக்கையா இருக்கு.
தீர்வு யாருங்க வைக்கணும்?
இதுக்கு முன்பு பேசும்போது மின்சார கட்டண உயர்வு பத்தி பேசியிருந்தீங்க. முன்னாடி நாங்க வேற ஒரு சேனல்ல ஒரு விவாதமும் பண்ணியிருந்தோம். உதய் மின் கட்டணத்துல கையெழுத்து போட்டதுதான் இந்த மின்சார கட்டண உயர்வுக்கு காரணம் அப்படின்னு சொல்றாங்க. உங்களுடைய கருத்து என்ன?
அப்படி நான் கேட்கிற 17ல கையெழுத்து போடுறோம், 21ல எங்க ஆட்சி போகுது.
அதிமுக தான் காரணம் அதுக்கு. ம். ம்.
எவ்வளவு தடவை நாங்க மின்சார கட்டணம் ஏற்றணும்?
ம்.
கொஞ்சமாவது அடிப்படையில இந்த
கஜானாவை காலியா விட்டுட்டு போயிட்டாங்க, திட்டங்கள்ல கையெழுத்து போட்டு போயிட்டாங்க. இப்ப திமுக மேல பழிய போடுறாங்க.
வெள்ளை அறிக்கை கொடுன்னு கேட்கிறோம், வெள்ளை அறிக்கை கொடுன்னு கேட்கிறோம்.
ம்.
நீ கஜானா காலின்னு சொல்றீல்ல, வெள்ளை அறிக்கை கொடுக்கறதுக்கு என்ன உனக்கு பிரச்சனை?
ம்.
ஏன் கொடுக்க மாட்டேங்கிற?
ம்.
நீங்க உதய் மின் திட்டத்துல நாங்கள் கையெழுத்து, நான் எங்களுடைய அன்றைக்கு 3 துறைகளினுடைய அமைச்சராக மின்சாரத்துறை தன் கையிலே வைத்திருந்த மரியாதைக்குரிய முன்னாள் அமைச்சர் தங்கமணி அவர்கள் செய்தியாளர் சந்திப்பிலே முழு தகவல்களையும் கொடுத்து விட்டு அமைச்சரை வந்து நேருக்கு நேர் விவாதத்துக்கு அழைச்சார்.
ம். ம்.
நான் சவால் விடுகிறேன், மக்கள் மத்தியில் நாம் விவாதிக்கலாம். நாங்கள் 26,000 கோடி ரூபாய் தமிழ்நாடு மின் பகிர்மான கழகத்திற்கு இருந்த கடனுடைய சுமையை குறைத்தது உதய் மின் திட்டத்தில் கையெழுத்து போட்டு அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அரசு.
ம். ம். ம்.
புரியுதானுங்களா? அது மட்டும் செய்யாம இருந்திருந்தா இன்னைக்கு மின் உற்பத்தியே இருந்திருக்காது. 2006 to 11 Karunanidhi ஆட்சி காலத்துல தமிழ்நாடு எப்படி இருண்ட மாநிலமாக மாறிச்சோ அது மாதிரி மாறி இருந்திருக்கும்.
ம்.
அப்ப எந்த விதமான தர்க்கமும் இல்லாமல் போகிற போக்கில் குற்றச்சாட்டை வைக்கிறார்கள். நான் கேட்பது என்னன்னா, நீங்க 2021-22 பட்ஜெட் எடுத்து பாருங்க.
ம். ம்.
நீங்கள் ஒதுக்குவதாக சொன்ன தொகை, எனக்கு அந்த டிஜிட்ஸ் நினைவில் இல்லை, அந்த தொகையை நீங்க ஒதுக்கி இருந்தீங்கன்னா மின்சார கட்டணத்தை உயர்த்த வேண்டிய அவசியமே இருந்திருக்காது.
ம். ம். ம்.
நீங்க பட்ஜெட்ல சொன்ன தொகையை கொடுக்கல, மின் பகிர்மான கழகத்திற்கு கொடுக்கல, மின்சார உற்பத்திக்கு அது பயன்படுத்தப்படல.
ம்.
அப்ப அதை என்ன செய்றீங்க? மக்கள் தலைமையில கொண்டு போய் ஏத்துறீங்க.
சரி, ஓகே.
நீங்க மக்களுக்கு மின்சார கட்டணத்தை ஏத்திட்டு என்னைக்கோ திட்டத்தை கையெழுத்து போட்டங்காட்டி இன்னைக்கு ஏத்துறோம். அப்ப அவங்க ஏப்ப ஏத்தல? சொத்து வரி ஏத்த மாட்டோம்னு சொல்லி, நாங்கள் சொத்து வரியை ஏற்ற மாட்டோம்னு சொல்லி திமுக, இருங்க இருங்க, ஒரே நிமிஷம் இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க.
ம். மத்திய அரசு நிர்பந்தம் கொடுக்கிறது அப்படின்னு அதுக்கும் பதில் வச்சிருக்காங்க.
திமுகவின் தேர்தல் அறிக்கையில் இருக்கா இல்லையா?
ம். இருக்கு.
இருக்கா இல்லையா? தேர்தல் அறிக்கையில் எப்படி போட்டீங்க? சொத்து வரி ஏத்தித்தான் ஆகணும் நிலைமை இருக்குன்னு தெரிஞ்சா ஏற்ற மாட்டோம்னு ஏன் போட்டீங்க?
அப்ப உங்களுக்கு தெரியாதா தமிழ்நாட்டில் என்ன நடக்குதுன்னு தெரியாம எல்லாம் எங்கேயாச்சும் அமெரிக்கால இருந்து நேரம் எட்டி குதிச்சு இங்க வந்து அரசியல் பண்ணீங்களா? இதே மண்ணில் தான் வாழ்ந்துட்டு இருந்தீங்க. பச்சை பொய் இல்லையா? சொன்னதெல்லாம் செய்ய முடியாத கபட நாடகம் இல்லையா இது?
இல்ல இதே போற கம்பேர் பண்ணி பார்த்தோம்னா உங்களுடைய தேர்தல் அறிக்கை, அவங்களுடைய தேர்தல் அறிக்கை, பாஜகனுடைய தேர்தல் அறிக்கை, எத்தனை பேர் வாக்குறுதிகளை நிறைவேற்றிருக்காங்க அப்படின்னு பார்க்கணும்.
மேடம், ஏதோ எங்கேயோ பேசக்கூடாதுங்க. நான் தெளிவா கேட்கறது சொத்து வரிக்கு மட்டுமே கேட்கிறேன்.
இல்ல பல விஷயங்கள் இருக்கு. வாக்குறுதியா கொடுத்ததை நிறைவேற்றிருக்காங்களா அப்படின்னு பல விஷயங்கள் இருக்கு.
அப்படி பேசக்கூடாது. அப்படி பேசுறதுன்னா நாம வந்து ஒரு ஒரு
திமுக வாக்குறுதியிலேயே பல கேள்விகள் இருக்கு சார். இத்தனை வாக்குறுதிகள் கொடுத்தீங்களே நிறைவேற்றிருக்கீங்களா?
அப்படி அப்படி பேசுறதுனாங்க மேடம், நம்ம எல்லா மாநில தேர்தலுக்கு எல்லா கட்சியும் எடுத்து வச்சுட்டு உட்காந்துட்டு யாரும் எதுவும் செய்யலன்னு பேட்டி முடிச்சுட்டு போயிடலன்ட்டு இருக்குது.
பல கேள்விகள் இருக்கு. அதை தான் நானும் சொல்றேன். சரி.
இன்றைக்கு இருக்கிறவர்கள் செய்கிற தவறை மறைப்பதற்கு நீங்கள் எதுக்கு இந்த வேலை செய்றீங்கன்னு நான் கேட்கிறேன். இப்ப இருங்க இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க.
சரி, திமுக இப்படி திமுக வாக்குறுதியை நிறைவேற்றல, திமுக ஆட்சியில கட்ட பஞ்சாயத்து இல்ல அடிதடி கொலை கொள்ளை நடக்குது, கள்ளச்சாராயம் நடக்குது.
நான் இப்ப கேட்ட கேள்வியிலிருந்து டைவர்ட் பண்ணி போறீங்க பாருங்க.
அதிமுக ஆட்சியில இதெல்லாம் நடக்காதுன்னு உறுதி கொடுப்பீங்களா?
நான் கேட்ட கேள்வி டைவர்ட் பண்ணாதீங்க.
இல்ல டைவர்ட் பண்ணல, உறுதி கொடுக்க முடியுமா உங்களால?
சொத்து வரி சொத்து வரி சொத்து வரி சொத்து வரி நாங்கள் ஏற்ற மாட்டோம்னு தேர்தல் அறிக்கையில் இருக்கா இல்லையா?
உங்க ஆட்சியில் நடக்காம இருந்துச்சா? அது மட்டும் இல்ல சார், இன்னைக்கு போராடிட்டு இருக்காங்க, தூய்மை பணியாளர்கள் போராடிட்டு இருக்காங்களே.
அது இருக்கா இல்லையாங்க? அதுக்கு அடுத்ததுக்கு நான் வரணுங்க மேடம், அதுக்கு அடுத்ததுக்கு நான் வர்றேன். உங்க கேள்வி எல்லா கேள்வியும் நான் பதில் சொல்றேன்.
இருக்கு சார், இருக்கு இருக்கு.
இருக்கா இல்லையா? அதை ஏன் இவ்வளவு அவசரமா ஓடுறீங்க?
ஓடல சார், பல வாக்குறுதிகள் இன்னும் நிறைவேற்றப்படாம இருக்கு.
ரைட், இருக்குல்ல? ரைட் ரைட் ரைட், இருங்க.
அததான் நான் சொல்றேன்.
அந்த வாக்குறுதி கொடுத்துருக்கீங்கல்ல, 3 முறை சொத்து வரியை ஏத்தி இருக்கிறீங்கல்ல, அதுக்கு என்ன காரணம்னு கேட்டா இன்றைக்கு 1008 காரணம் சுத்தி சுத்தி சொல்றீங்கல்ல. இப்படி எந்த கட்சியும் ஏமாத்தல இல்ல. 100 விழுக்காடு நாங்கள் கொடுத்த வாக்குறுதி நிறைவேற்றி விட்டோம்னு எந்த கட்சியாவது இந்தியாவில் எந்த கட்சியாவது சொல்லியிருக்கா? bjp உட்பட கேட்கிறேன் நானு. அட, தேர்தல் வாக்குறுதி 100 விழுக்காடு நிறைவேற்றிட்டோம்னு கொஞ்சம் கூட நெஞ்சில பயம் இல்லாம முதலமைச்சர் பேசினார்ல, 100ன்னு சொல்லியிருக்காரு.
90 தானே சார் சொன்னாங்க.
நான் உங்களுக்கு எடுத்துறேன். 2023 செப்டம்பர் மாதம் கும்பகோணத்தில் நடந்த திமுக நிர்வாகி ஒருவருடைய திருமண நிகழ்வுல பேசிய முதலமைச்சர் செப்டம்பர் 15ஆம் தேதி அண்ணா பிறந்த நாள்ல 1000 ரூபாய் தொகை கொடுத்துட்டோம்னா 100 விழுக்காடு முடிஞ்சது. இப்ப 99 முடிஞ்சு 100 விழுக்காடு முடிஞ்சுன்னு பேசியிருக்காரு. எடுத்துறேன், நீங்க என்ன பண்ணலாங்கிறீங்க? அப்ப பேச எல்லாமே பொய். இதைய வந்து பூசி பூசி மொழுகிட்டு அவங்க செய்யலையா இவங்க செய்யலையா, அட அவங்க எல்லாம் செய்யறாங்கன்னு தானே உனக்கு ஆட்சி கொடுத்தாங்க. அப்புறம் அந்த காலம் என்று பேசுவதற்கா நீ ஆட்சியில் உட்கார்ந்து இருக்க? அதுக்கு எதுக்கு ஆட்சி? அது வல்ல பிரச்சனை. இன்றைக்கு நீ செய்வது தவறு என்பதை நேர்மையாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். முதல்ல அந்த தவறுக்கான தீர்வு என்னங்கிறது பார்க்கணும். அப்ப இது தெரிந்து நடக்கிற தவறா தெரியாம நடக்கிற? தெரிஞ்சே நடக்கிற தவறு. எனவே இந்த அரசாங்கம், இந்த திமுகங்கிற இந்த கட்சி திருந்தாது என்பதைத்தான் நாங்கள் மீண்டும் மீண்டும் மக்கள் மன்றத்தில் வைக்கிறோம்.
நன்றி சார், நன்றி. உங்களுடைய நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் மிக்க நன்றி.
மிக்க நன்றி, மிக்க நன்றி.
டிகிரி முடித்து வேலை தேடுபவரா? உங்கள் ஊரின் செய்தி சேனல் உரிமையாளராகி சமூக வலைதளங்களில் மாதம் 1 லட்சம் வரை சம்பாதிக்க தங்கமான தொழில் வாய்ப்பு. ரூபாய் 3 லட்சம் மதிப்பிலான தொழில்நுட்ப உபகரணங்களுக்கு மட்டும் முதலீடு செய்து தமிழின் முதல் செய்தி சந்தையான கிங் 24x7 multiform டிவியில் சேனல் பார்ட்னராக இணைந்திடுங்கள்.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு. ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.